அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் ஒரு பகுதியிலேருந்து இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு agriculture யூனிவர்சிட்டியில் சீடு ஜெர்மினேஷன் ரூமுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த விதை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முளைப்பு திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறக்காக இன்றைக்கி இந்த கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி அதை பற்றி பார்க்க வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ரோல் கோட்டிங்க. இது ஒரு வகையான முளைப்பு மெத்தேடுங்க.
ஸோ நம்ம முளைப்பு திறன் பரிசோதனை செய்யணும்னா வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், முளைப்பு திறன் அறை இருக்கணும், ஜெர்மினேஷன் ரூம் இருக்கணும், இல்லைன்னா நம்ம ஜெர்மினேஷன் கேபினெட்டாக இருக்கணும். ஒரு சின்ன அந்த ரெஃப்ரிஜரேட்டர் மாதிரி இருக்கிற ஒரு கேபினெட் ஜெர்மினேட்டர் அந்த மாதிரி டைப்பாக இருக்கணும். ஸோ அதில் போட்டால் தான் நம்ம கண்ட்ரோல்டு கண்டிஷன்ஸில் வந்து ஜெர்மினேஷன் டெஸ்ட்டை வந்து பண்ண முடியும். வேற ஏதாவது கண்டிஷன்ஸ்னாலையும் வந்து அந்த ஜெர்மினேஷன் வந்து தடைப்பட்டிருக்கலாம், இல்லை ஏதாவது ரீசன்.
இதெல்லாம் வந்து இப்போ விதை போட்டு வச்சிருக்கப்பட்டிருக்குது.
ஸோ அதனால நம்ம ஆல்ரெடி கேபினெட் ஜெர்மினேட்டர்ல பண்ணணும். ஸோ அது.